வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கூடிய வானிலை தொடர்பான வினாக்களுக்கான விடையளிக்கும் வித விதத்தில் விரிவான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினான்கு புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். எல்லோருக்கும் எழுந்திருக்கூடிய ஒரே கேள்வி, வெப்பம் எப்பொழுது தணியும்? இந்த புரு புழுக்கம், வியர்வை, உப்புசம் எப்பொழுது குறையும்? கோடை மழை தொடங்கி தீவிரமாக பொழியும் என்று சொல்லியிருக்கிறீர்கள், அது எங்கள் ஊருக்கு பொழியுமா? காற்று பகுதிக்கு எப்படி இருக்கும்? அதே போல பருவமழையில இன்னும் சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கிறது. பருவமழை தென் மாநிலங்களுக்கு, குறிப்பாக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் உள்ள அனைத்து அணைகள் பகுதிகளிலையும், கேரளாவிற்கும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கும் பருவமழையில பற்றாக்குறை எதுவும் இருக்குமா? பருவமழை எப்பொழுது தொடங்கும்? ஒரு சிலர் கேள்வி. அதாவது அனைவருக்கும் தினசரி அறிக்கையில விடை இருக்கத்தான் செய்கிறது. இருந்தாலும் பலர் அதை முழுமையாக கேட்கவில்லை என்று நினைக்கிறேன், அல்லது இன்னும் சந்தேகம் புரிதல் இல்லை என்று நினைக்கிறேன். எல்லாவற்றிற்கும் விடை துளியும் கவலை வேண்டாம், ஒரே தலைப்பு. அதாவது வெப்பம் எப்பொழுது குறையும் என்று கேட்டிருக்கிறீர்கள். வெப்பம் இப்பொழுது எவ்வளவு? ஒரு ஓர் இடத்துல மட்டும் முப்பத்தொன்பது நாற்பது பதிவாயிருக்கு. மீத எல்லாமே முப்பத்தி எட்டு டிகிரி. முப்பத்தி எட்டு என்பது நூறு டிகிரி, முப்பத்தி ஒன்பது என்பது நூத்தி ரெண்டு, நாற்பது என்பது நூத்தி நாலு. அந்த நூத்தி நாலுக்கு இனிமே வழியே இல்லை. நூத்தி நாலுக்கு கீழே வந்துவிடும். இனி இன்றைக்கு நூத்தி நாலுக்கு கீழே வந்துவிடும், நூத்தி ரெண்டு ஆகிவிடும், நாளை நூறாகிவிடும். இனிமேல் நூறு தான். வரக்கூடிய வாரம் எல்லாம் இனிமேல் இருக்கக்கூடிய கோடை நாள் எல்லாம் நூறு நூறுக்கு கீழே தான் இருக்கும். அந்த நூறும் ஒரு இரு இடங்கள்ல தான் இருக்கும். மீத எல்லாமே நூறுக்கு கீழே தான். அந்த நூறுமே வாய்ப்பில்லை, நூறுக்கு கீழே ஆகிவிடும். அதற்கப்புறம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் நூறுக்கு கீழே ஆகிடும் எல்லா ஊருமே. வா வாய்ப்பே இல்லை நூறு டிகிரிக்கு கூட. ஆக கோடை அக்னி அனல் என்பது நிறைவடைய போகிறது. இனிமேல் இரவு நேர மழைப்பொழிவு மாலை நேரம் தொடங்கி இரவு நேரத்தில் நள்ளிரவில் அதிகாலையில் பரவலாக போகிறது. இன்று முதல் தீவிரம் என்று சொல்லி இருக்கிறோம். டெல்டாவிற்கும் கிடைக்கும், நாளை வடகடலோரத்திற்கும் கிடைக்கும். தினசரி எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு, எல்லா இடங்களுக்கும் கிடைத்துவிடும். அதனால வெப்பம் தணிந்துவிடும்.
அடுத்தது, எங்கள் ஊருக்கு எப்பொழுது மழை பெய்யும்? கணவாய் பகுதிகளுக்கு கிடைக்குமா? கணவாய் என்பது எது? மைசூரிலிருந்து வரக்கூடிய காற்று கிருஷ்ணகிரி தருமபுரி வழியாக சென்னைக்கு போகும். அதுவும் ஒரு காற்று பகுதி தான். தென்மேற்கு பருவமழை தொடங்கிட்டால் காற்று கொஞ்சம் வலுவாக வீசும். அடுத்தது பாலக்காட்டு கணவாய். பாலக்காட்டில் நுழையும் இடத்துல மழை இல்லாமல் இடைவெளி இருக்கக்கூடிய இடம் அப்பாஜி கவுண்டர்பதி, கிணத்துக்கடவு, அப்படியே நேரா நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி, தாசநாயக்கம்பாளையம், காமநாயக்கம்பாளையம், பெரியப்பட்டி, குண்டடம், பல்லடம், தாராபுரம், அப்படியே கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி, நேர கிழக்கே மணப்பாறை, புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை, தஞ்சாவூர் மாவட்டம் தெற்கு பகுதி, திருவாரூர் மாவட்டம் தெற்கு பகுதி, அப்படியே நேர திருவாரூர் டெல்டா மாவட்டம், இதான் போகும்போது பிரிஞ்சிடும். இது காற்று பகுதி. இன்னொரு காற்று பகுதி ஆரியங்காவு கணவாய், புனலூர் வழியாக வரக்கூடியது, செங்கோட்டை குற்றாலம் வரக்கூடியது. அது கயத்தாறு, கயத்தாறு வந்தோடனே எட்டயபுரம், மணியாச்சி, அப்படியே தூத்துக்குடி மாவட்ட வடக்கு கடலோரம், ராமநாதபுரம் மாவட்ட தெற்கு கடலோரம் வழியாக அப்படியே பயணிக்கும். அப்புறம் மன்னார் வளைகுடாவில் இறங்கிடும், அது பாக்ஜலசிந்தில். அடுத்தது ஆரல்வாய்மொழி, கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு பயணிக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையில் நாகர்கோவில் நோக்கி பயணிக்கக்கூடிய வழித்தடம் தான் ஆரல்வாய்மொழி. அதில் இருக்கக்கூடிய மழை இல்லாத இடம் வழியாக தான் அந்த சாலை இருக்கும். அந்த கணவாய் வழியாக நுழைவது ராதாபுரம், தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர், அப்படியே தூத்துக்குடி கடலோரம் வழியாக அந்த காற்று பயணித்து அப்படியே மன்னார் வளைகுடாவில் இறங்கி ராமணேஸ்வரம் வழியாக கோடியக்கரை முனை நோக்கி பயணிக்கும். இந்த கோடியக்கரை முனைக்கும் காற்று வலுவாக இருக்கும். இதுவும் ஒரு காற்று பகுதி தான். டெல்டாவின் தெற்கு பகுதி வழியாக வைகாசி மாதம் தொடங்கி தென்மேற்கு பருவமழை காலத்திலும் தெற்கு காற்று வீசிக்கொண்டே இருக்கும். இதுவும் ஒரு காற்று பகுதி. இந்த காற்று பகுதிக்கு மழை எப்பொழுது? நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த காற்று தான் குளிர்விக்கும் காற்றுங்க. இந்த காற்று தான் மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறது. வட வடமேற்கிலிருந்து பாகிஸ்தான் எல்லையோரத்திலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியை மைசூரிலிருந்து வரக்கூடிய காற்று முதல்ல இடைமறித்து குளிர்விக்கும். முதல்ல கர்நாடகாவில் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அங்கிருந்து தப்பி வரக்கூடிய காற்றை, மேலும் வேகமாக வரக்கூடிய காற்றை பாலக்காட்டு கணவாயிலிருந்து வரக்கூடிய காற்று வந்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அப்புறம் கிழக்கிலிருந்து அப்போ உள்ள நுழையும். பகலில் அடிக்கக்கூடிய வெயிலால் கிழக்கிலிருந்து உள்ள நுழையும். இது மேற்கு நோக்கி தள்ளும். நீடித்து நின்று தேக்கி மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அதே போல் தூத்துக்குடி மாவட்டம் உள்ள நுழையும், ராமநாதபுரத்தில் உள்ள நுழையும், எல்லாம் போய் திருச்சி மாவட்டத்திலையும் மதுரை மாவட்டத்திலையும் புதுக்கோட்டை மாவட்டம் உள்பகுதியிலையும் போய் தேக்கி மழைப்பொழிவை ஏற்படுத்தும். பிறகு அது அப்படியே இறுதியில் கடலோரத்திற்கும் வந்துடும்.
அப்போ பாலக்காட்டு கணவாய்க்கு மாலையில் ஒதுக்கினாலும் நள்ளிரவுக்கு பிறகு அந்த காற்றோட வேகம் குறையும் பொழுது மழை வாய்ப்பு இருக்கு. கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு கண்டிப்பாக மாலையே மழை வந்துடும். பாலக்காட்டு கணவாய் தான் கொஞ்சம் பெரிய கணவாய், பெரிய காற்று பகுதி. அதுக்கு கொஞ்சம் ஒதுக்கி கொண்டே இருந்தாலும் திடீரென்று மழைப்பொழிவு அங்கேயும் கொடுக்கும். நள்ளிரவு அதிகாலையில் மாலையே கொடுக்க வாய்ப்பு இருக்கு. காரணம், கிழக்கு காற்று கொஞ்சம் வேகமாக இருக்கும் பொழுது கொஞ்சம் தேக்கும். ஆக செட்டிங் மாறி மாறி செட்டாகி கொண்டே இருக்கும். கணவாய் பகுதிகளுக்கு மழை ஒதுக்குதல் கூடுதலாக இருந்தாலும் படிப்படியாக அங்கேயும் ஒதுக்குதலுக்கு குறையும். மாலையில் காற்றோட வேகம் கூடினாலும் இரவு நள்ளிரவிலே மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் அந்த இடம் சாதகமாக இருக்கிறது. வரக்கூடிய நாட்களிலே பரவலாகி மழைப்பொழிவை கொடுக்கும் பொழுது இந்த மாத பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பரவலாகும் பொழுது அடிக்கடி மழை இருக்கும் கணவாய் பகுதி காற்று பகுதிக்கும். ஆக காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில தான் செட் ஆக போகுது. பிற இடங்களை ஒப்பிடும் பொழுது குறைவாக இருந்தாலும் அங்கும் மழை உண்டு. காற்று பகுதிக்கு குறைவாக இருக்கும் என்று மட்டும் நினைத்துக் கொள்ளுங்கள். அதுவே உங்களை திருப்தி ஏற்படுத்தும். அந்த அளவிற்கு மழை இருக்கு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா காற்று பகுதிக்குமே பொதுவாக எல்லாமே கயத்தா இருக்கு, இன்றைக்கே இருக்கு. ஆகவே காற்று பகுதிக்கும் மழை உண்டு. அடுத்தது எங்கள் ஊருக்கு மழை பெய்யுமான்னு கேட்டிருக்கீங்க. எல்லா ஊருக்கும் உண்டு. பதி பன்னெண்டு தொடங்கும்னா பதிமூணு கொஞ்சம் தீவிரமடையும்னா தீவிரமடைஞ்சிருக்கு. பதினாலு கடலோரமும் எட்டி தீவிரமடையணும். பதினஞ்சு சென்னை திருவள்ளூர் வரைக்கும் எட்டி தீவிரமடையும்னு சொல்லியிருக்கோம். அப்புறம் எல்லா நாளும் மழை உண்டு. படிப்படியாக ஒதுக்கி இருக்கக்கூடிய இடமெல்லாம் தீவிரமடைஞ்சு மழை பொழிவை கொடுக்கும். மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை வந்து விட்டாலே மழை என்று பேசும் அளவிற்கு, மாலை வந்து விட்டது மழை வரப்போகிறது என்று நீங்கள் பேசும் அளவிற்கு அது பழக்கமாகிவிடும், ஒரு வழக்கமாகிவிடும் என்றுதான் தெரிவிக்கிறேன். தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் இந்த மழை, அதற்கு பிறகு தென்மேற்கு பருவமழை. ஆக மழைப்பொழிவு உங்களுக்கும் உண்டு. இனிமேல் ஒதுக்கி ஒதுக்கி பெய்கிறது, ஒதுங்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் பெய்யும். ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் அடுத்தடுத்த நாட்களிலே ஒதுக்காமல் அங்கும் பெய்ய தொடங்கிவிடும். அடுத்தது வெப்பம் தணியறது சொல்லியாச்சு. எல்லா வினாக்களுக்கும் இதில் விடை கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லோருக்கும் மழை உண்டு. மழைநீரை சேகரிப்போம். திட்டமிட்ட விவசாயத்திற்கு கைவசம் நீர் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்வதற்கு மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி மழைநீரை சேகரித்து பயன்படுத்த அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.